ராவணாவின் வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பை அளிக்க விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய வங்கி எண்ணிற்கு உங்களுடைய பங்களிப்பை செலுத்தலாம். நன்றி, வணக்கம்.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். வருகிற 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 2 மணிக்கு சென்னை போரூர் சந்திப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரி திருமண மண்டபத்தில் ஐயா குணா என்கிற குணசீலன் சாமுவேல் அவர்களுக்கு பாராட்டு நிகழ்ச்சியை ராவணா வலையொலி சார்பாக நம்ம முன்னெடுக்கிறோம். இதற்கான களப்பணியில் அன்பு சகோதரர் இயக்குனர் சோழன் மு களஞ்சியம் களப்பணியில் அவர் தான் சுற்றி சுழண்டு சுழண்டு வேலையை பார்த்துட்டு இருக்கிறாரு. மிக சிறப்பான அந்த நிகழ்ச்சியில் வந்துட்டு பாராட்டுவதற்காக naam tamilar கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மதிப்புக்குரிய சகோதரர் செந்தமிழன் Seeman அவர்களும் மதிப்புக்குரிய ஐயா பெ மணியரசன் அவர்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய தமிழ் தேசிய தளத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக அழைப்பு விட முடியாது. அதனால் சென்னைக்குள்ளே இருப்பவர்கள், பங்கேற்க விருப்பமுள்ளவர்கள் அவசியம் நேரில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கிறோம். அதுக்கு நிகழ்ச்சி எந்த இடத்துல நடக்குன்ற விவரம் இதிலே நம்ம இதிலே வந்து பதிவு செய்திருக்கோம், பார்த்துக்குங்க. கட்டாயம் வந்து நீங்கள் கலந்துக்கணும். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நாம் கொண்டாட வேண்டும், சிறப்பிக்க வேண்டும் என்பது தான். அறிஞர் குணா ஐயா அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாக அமையணும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் இதை பண்ணியிருக்கிறோம். அவசியம் கலந்துக்குங்க. அடுத்த ஒரு நிகழ்வுக்குள்ளே நம்ம போவோம். அரசியல் எப்படிப்பட்டதுன்னு இன்று பரபரப்பாக பாலிமர் தொலைக்காட்சியில் ஒரு செய்தியை வந்து தொடர்ந்து ஒளிபரப்பு செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் அந்த செருப்பு வீசிய நபர் அப்படின்றத பற்றி பார்க்க முடிஞ்சது. இதுக்கு முன்பாக ஒரு கூட்டமாக உள்நுழைந்து ஏதோ ஒரு கும்பல் வந்து செருப்பு வீசி இருக்கலாம் அப்படின்னு நம்ம தான் தொடர்ச்சியாக சந்தேகத்தை எழுப்பி கேட்டுட்டு இருந்தோம். அது வந்து இல்லை என்பதாக இருக்குது. அந்த தகவலை நம்ம அது வந்து உறுதிப்படுத்தாத போது நம்ம பேசுறது, அதுக்காக இப்போ நான் அதை வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். அந்த சூழ்நிலை நடந்த இடம் எப்படின்னு பார்த்தா, ஒருத்தர் விழுந்திருக்கிறாங்க, எல்லாமே சுற்றி நிற்கிறாங்க, பக்கத்தில் இன்னொருத்தரை வந்து தூக்கிக்கிட்டு போகிறாங்க. இதை தெரிவிக்கும் விதமாக அவர் செருப்பை கழட்டி வீசியிருக்கலாம். ஏன்னா அதை கழட்டி வீசிட்டு திரும்ப அங்கேயே தான் நிற்கிறாரு. உடனே அவர் வந்து சுற்றி பாதுகாக்கிற மாதிரி எந்த வளையமும் அங்கே இல்லை, சாதாரணமாக தான் நிற்கிறாரு. அப்போ இந்த செய்தியை சொல்வதற்காக தான் அவர் வீசியிருக்கலாம் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. எது எப்படி இருந்தாலும் இன்று அது பேசு பொருளாக மாறி இருக்கிறது. நிறைய விசாரணை முனைப்பு இதில் வந்து காட்டிட்டு இருக்காங்க பல்வேறு தரப்புலேருந்து. என்ன நடக்குதுன்னு நம்ம அடுத்ததை பார்ப்போம். இன்னைக்கு வந்து பரபரப்பாக விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் தோழர் thirumavalavan அவர்கள் வந்து ஒரு பேட்டி திருச்சியில் வந்து கொடுத்துருக்கிறார். சில கேள்விகள்லாம் வந்து நியாயமாக தான் படுது, ரொம்ப சரியானதாக படுகிறது. vijay அவர்களை பாரதிய ஜனதா கட்சி சொல்லித்தான் அவர் இப்படியாக அரசியலுக்குள்ளே வந்திருக்கிறாரு. அவருக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்குமான தொடர்பு அப்படின்றதெல்லாம் நெருங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரியான பார்வையில் தான் அவருடைய பேட்டி இருக்கிறது.
இதை தொடக்கத்துலேருந்து நம்ம நிறைய பேட்டிகளை நான் சொல்லியிருக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சி vijay வந்து டேக் ஓவர் பண்ணிடுச்சு, அதுக்கான சூழ்நிலையை திமுக உருவாக்கி கொடுத்து விட்டது அப்படின்னு நம்ம பதிவு செய்திருக்கிறோம். இப்போ வேறு வழி இல்லாமல் அவங்க பாரதிய ஜனதா கட்சியுடைய அனுசரணைக்குள்ளே தான் போக வேண்டிய நிலைமை வந்திருக்கிறது. எதிர்த்து நின்று அரசியல் செய்து சிறைக்கு போயிட்டு வர அளவுக்கு விஜய்க்கெல்லாம் துணிச்சல் கிடையாது. ஏன்னா அதனால் ஏதோ ஒன்று தன்னை தற்காத்து கொள்வதற்காக அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியை நாடி இருப்பதாக தகவல். அதற்கேற்ப ஆதவ் அர்ஜுன் அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகி வந்து இங்கே 41 குடும்பத்தை போய் எட்டி பார்க்கறதுக்கு துப்பு இல்லை, வக்கு இல்லை. டெல்லிக்கு புறப்பட்டு விளையாட்டில் கலந்துக்க போகிறதா போயிட்டு அங்கே காந்தி பிறந்தநாள் இந்த நிகழ்ச்சிக்காக ஒரு ட்விட்டரில் பதிவு போட்டுட்டு இருக்கிறார். இது வரைக்கும் அவருக்கு டெல்லியில் யாரை சந்திக்கிறார் என்னன்றதுன்னு தெரியல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கியமான தலைகளை அவர் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்ல வராங்க, தெரியல. இப்போ இதை வச்சு தோழர் thirumavalavan அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்கிறாரு, vijay மீது திமுக அரசு ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லைன்னு. ஒரு சம்பவம் நடக்குது, அதுக்கு காரணமானவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், அவர் இன்னும் மற்றபடி மாவட்ட பொறுப்பாளர், இவங்க பேர்லலாம் வழக்கு பதிவு செய்திருக்கீங்க. அதில் ஒரு மாவட்ட தலைவரை வந்து கைது பண்ணி சிறையிலையும் போட்டிருக்காங்க. vijay மேலே வழக்கு இல்லையே ஏன் அப்படின்னு சொல்ல வர்றாரு. விஜய்க்கும் திமுகவுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குதா, டீலிங் இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாரு. சரியான கேள்வி, அது நியாயமான கேள்வி தான். இப்போ டீலிங் இருக்க போய் தான் அது வந்து மேலோட்டமாக விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்களான்னா அவர் சவால் வேற விடுறாரு vijay, நான் வீட்டில் தான் இருப்பேன் வாங்க, எங்கள் தொண்டர்களை விட்டுருங்க, வந்து என்னை தொட்டுப்பாருன்ற மாதிரி தான் அது அர்த்தம். அதுக்கு பிறகும் கூட இந்த அரசு இருக்குது. இதே சாமானிய மக்கள் மேலே ஒரு குழுவாக ஒரு சம்பவம் நடந்துருச்சுனாக்கா A to Z நேரம் கைது பண்ணி உள்ளே போட்டிருப்பாங்க. அப்போ இங்கே மட்டும் விஜய்க்கு ஏன் விதி விலக்குன்ற கேள்வி தோழர் thirumavalavan கேட்பது சரியான கேள்வி தான். ஆனால் அவர் சொல்கிறதுல ஒரு முரண்பாடு இடிக்குது அந்த இடத்துல. பாரதிய ஜனதா கட்சியும் விஜயும் கூட்டணி தான், பாரதிய ஜனதா கட்சி தான் vijay வழி நடத்துகிறது, vijay அவர்களை பாரதிய ஜனதா கட்சி எடுத்துக்கிட்டது அப்படின்ற தோணியில் பேசக்கூடிய அவர், மறுபக்கம் திமுக மறைமுகமாக விஜயோடு டீலிங் வச்சிருக்கு, மேல் இடத்துலேருந்து அவருக்கு ஏதோ ஒரு அழுத்தம், அதனால vijay மீது வழக்கு பதிவு செய்யாமல் வைத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. இதில் ஒரு குழப்பம் இருக்குது எல்லாருக்குமே. பாரதிய ஜனதா கட்சி விஜயும் கூட்டணி சரி ஒன்றாயிடுறாங்க, கூட்டணிக்குள்ளே போக போகிறாங்க. மேலிடம் அழுத்தம் அப்படின்னா திமுகவுக்கு எந்த மேலிடம் அழுத்தம்? டெல்லி பாரதிய ஜனதா கட்சி அழுத்தமா? அவர் vijay மேலே வழக்கு பதிவு செய்யாமல் கைது செய்யாமல் இருக்கிறாருன்னா இப்போ விஜய்க்கும் திமுகவுக்கும் ஒரு உறவு இருக்குதா இல்லையா? டீலிங் இருக்குதுன்னு சொல்ல வர்றாரு. இப்போ தோழர் சொல்கிற மாதிரி பாரதிய ஜனதா கட்சி திமுக vijay மூணு முக்கோணத்தில் நட்புறவில் இருக்கிறாங்க, கூட்டணியில் இருக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா? இதுதான் நம்ம கேள்வி. சொன்னதெல்லாம் கரெக்டு தான், அதில் நம்ம விமர்சனமே வைக்கல, மறுப்பே வைக்கல. திமுக ஏன் அஞ்சு நடுங்குகிறது விஜயை கைது செய்வதற்கு, அவர் மேலே வழக்கு பதிவு செய்வதற்கு ஏன் அச்சப்படுகிறதுன்றது தான் இதில் நோக்கம். பேட்டியினுடைய சாராம்சமே அதுதான்.
இவர் சொல்கிறவர் என்ன பண்ண, இதுக்கு மாற்றாக நீங்கள் முக்கோணத்தில் கூட்டணி வச்சுட்டு இருக்கிறீங்க, திமுக வந்து நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறத நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, விஜயை காப்பாற்ற பார்க்குறீங்க, vijay கூட நீங்கள் கூட்டணி வைக்க பார்க்குறீங்களா அப்படின்றது தான் கேள்வி. அது அவரை காப்பாற்ற பார்க்குறாருனாக்கா அப்புறம் என்ன அர்த்தம்? பாரதிய ஜனதா கட்சி திமுக சொல்வதை கேட்குது, திமுக பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறது கேட்குது, அதன் பேரில் விஜயை வந்து காப்பாற்ற பார்க்குறாங்க, இதுதான் நோக்கம் கரெக்டாக? அப்படின்னா உங்களுக்கு அந்த கூட்டணியில் என்ன வேலை? இல்லை என்றால் நாங்கள் இந்த முடிவை எடுக்க வேண்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? இதை நம்ம கேட்டுட்டோம்னா உங்கள் கூட இருக்கக்கூடியவங்களை வச்சுட்டு நீங்கள் வீடியோ போடுவீங்க, போடுங்க பரவாயில்ல. இந்த கேள்விக்கு பதில் நீங்கள் சரியாக கேட்டிருக்கீங்க, விமர்சனம் பண்ணியிருக்கீங்க, நம்ம அதை மாற்று கருத்தே சொல்லலை. உண்மையிலேயே அது நியாயம்தான், ஒரு ஆதங்கம் தான். ஏன்னா இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி பார்த்தா இந்த vijay நிகழ்ச்சிக்கு உடனே ஒரு கமிட்டி வருது, விசாரிக்குது. இது மாதிரி ஏன் கள்ளக்குறிச்சி மரணத்துக்கு வரல? இந்தியாவே தலை குனிகிற மாதிரி ஒரு சம்பவம், வேங்க வயலில் தண்ணி தொட்டி மலங்கலந்த அந்த விஷயத்துக்கு இப்படி ஒரு கமிட்டி டெல்லியிலேருந்து ஏன் வரல? தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனை நடந்தது, ஸ்டெர்லைட்டு படுகொலை துப்பாக்கி சூடு நடந்து கடந்த ஆட்சியில் இப்படி பதறி அடித்து யாரும் பாஜகவில் வரலையே. இப்படி பல கேள்விகள் இருக்குது. இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்றத நம்ம கேட்கணும், சேர்த்து கேட்கணும். விஜயினுடைய இந்த நிகழ்ச்சிக்கு பாரதிய ஜனதா கட்சி வருது, ஏன் கள்ளக்குறிச்சி விடயத்துக்கு வரலன்னு நீங்கள் கேட்கணும். அப்போ தடுப்பது யார்? பாரதிய ஜனதா கட்சியா? இங்கே வரக்கூடாமல் தடுக்கிறது வந்து திமுகவா? பாரதிய ஜனதா கட்சி ஒரு கமிட்டியை அனுப்பிச்சுனாக்கா திமுக கோபப்பட்டுடும் அப்படின்னு நினைக்குதா? கள்ளக்குறிச்சிக்கு இந்த கமிட்டியை பாரதிய ஜனதா கட்சி அனுப்புனா திமுக கோபப்பட்டு கொண்டதுக்காக அனுப்பலையா அப்படின்ற கேள்வி இதுக்குள்ளாக வருது. இதெல்லாம் அவர் கேட்டிருக்கணும். இப்போ திமுக மேலே ஒரு இது சொல்கிறாரு. எனக்கு என்ன தோணுதுனாக்கா, இது திமுகவுக்காக வேண்டிய ஒரு அண்டர் கிரவுண்டு பேட்டி இது. அந்த மாதிரி இப்படி வந்துடுச்சுனாக்கா விஜய்க்கு எதிராக பேசிட்டோம்னா திமுக வந்து ஏன் செய்யலை அப்படின்ற கேள்வி அழுத்தம் கொடுக்குற மாதிரி, இது ஒரு விதமான அழுத்தம் கொடுக்குற விஷயம் விஜய்க்கு, அரசியல் அழுத்தம் கொடுக்குறது. இவரை விட்டு நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்ல வச்சாங்களா அப்படின்னு நமக்கு தோணுது. இல்லை தோழர் அந்த மாதிரிலாம் கேட்குறவங்கள அவர் நியாயமாக தான் பேசியிருக்கிறாருன்னா, இப்போ எனக்கு இது முக்கோண காதல்னு சொல்கிற மாதிரி பாஜக, திமுக, vijay 3 பேரும் ஒன்றா தானே இருக்கிறாங்க. ஏன்னா அவர் சொல்கிறது திமுக கேட்குது, பாஜக சொல்கிறது, அதனால விஜயை காப்பாற்றுது. கரெக்டாக தோழர் சொல்கிறது. அப்போ இதுக்கு தீர்வு நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க? பேசுனது எல்லாமே ரைட்டு, நம்ம ஒரு சின்ன துளி கூட சொல்லலை. இதுக்கு தீர்வு என்ன? vijay மீது திமுக நடவடிக்கை எடுக்கவில்லை, கைது செய்கிறது என்றால் நீங்கள் என்ன கூட்டணி, நீங்கள் என்ன முடிவு எடுக்க போறீங்க? நீங்கள் சொல்லிட்டீங்க கூட்டணியில் இருக்கீங்க. உண்மையிலே நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், வேலை விமர்சனம் பல முறை பண்ணியிருந்தாலும் கூட ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய கடும் உழைப்பு மட்டுமே இந்த முறை இந்த ஆட்சி திமுக திராவிட மாடல்னு சொல்லிட்டு போய் நாற்காலியில் உட்காந்துட்டு இருக்கிறாங்களே ஐயா Stalin, அது விடுதலை சிறுத்தைகளுடைய பெரும் உழைப்பு. ஒட்டுமொத்தமாக வாக்குகளை வாங்கி கொடுத்தது சிறுத்தைகளுடைய வாக்குகள் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த அளவுக்கு ஒத்துழைச்சிருக்கிற நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை திமுக ஏற்கவில்லை என்றால் என்ன செய்வீங்க? இது ஒரு கேள்வி இருக்குது. இதற்கு மேலே என்னன்றதை நம்ம அதிகம் பேச வேணாம், அது வந்து சிக்கலாகும். நிறைய கேள்விகள் இருக்குது. இன்னொரு கேள்விகளை கூட அவர் வச்சிருக்கலாம். ஆதவ் அர்ஜுன் முகநூலில் ஒரு பெரிய புரட்சியும் கிளர்ச்சியும் தூண்டும் விதமாக ஒரு பதிவு வந்து போடுறாரு. நேபாள் மாதிரி தமிழ்நாடு வந்து மாறும், இப்படியே நடந்துக்கிட்டு இருந்தா எல்லாத்துக்கும் கைது அது இதுன்னு பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா அப்படின்ற கேள்விகளை வச்சு போடுறாரு, ஒரு பதிவு போடுறாரு. இதற்காக வழக்கு போட்டிருக்கு தமிழ்நாடு அரசு. இங்கே நம்ம என்ன கேட்குறோன்னா, நிறைய தோழர்கள் naam tamilar கட்சியிலேருந்து கூட சரி, அதிமுகவில் இருந்து கூட சரி, நிறைய பேர் வந்து முகநூலில் இந்த மாதிரியான கருத்துக்கள் போட்டதுக்காக அவதூறு மற்றும் கலவரத்தை தூண்டும் விதமாக அப்படின்னு கைது செய்து இரவோடு இரவாக கொண்டு போயிட்டு மோசமாக தாக்கி கையை காலை உடச்சதெல்லாம் நடந்திருக்கு. டைமே கொடுக்கல, அவகாசமே கொடுக்கல. அடுத்த நாள் அந்த நாள் இரவே கைது பண்ண சம்பவம்லாம் நடந்திருக்குது. அப்போ ஒரு தேசத்தில் ஒரு மாநிலத்தில் பெரும் கலவரத்தை தூண்டும் விதமாக பதிவு செய்ததாக நீங்கள் தான் வழக்கு பண்ணுறீங்க. ஆதவ் அர்ஜுன் நடமாட விட்டுட்டு இருக்கிறீங்க, டெல்லிக்கு போக விட்டுட்டு இருக்கிறீங்க. திமுக அரசு என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க? ஏன் ஆதவ் அர்ஜுன் மேலே நடவடிக்கை எடுக்கல? ஏன் பயப்படுறீங்க? அவருடைய மாமனார் கட்சிக்கு 500 ரூபாய் நிதி கொடுத்தார் என்பதற்காக பயப்படுறீங்களா? இல்லை இவர் மேலெல்லாம் கை வச்சவனாக்கா பாரதிய ஜனதா கட்சி கோச்சுக்கும் அப்படின்றதுக்காக வைக்கிறீங்களா? இதையும் தோழர் thirumavalavan சேர்த்து கேள்வி கேட்டிருக்கணும். முகநூலில் பலரும் எழுதியிருக்காங்க, பலரையும் ஓடி ஓடி கைது செய்திருக்கு காவல்துறை, சிறைப்படுத்தி இருக்குது. இந்த மாதிரியாக கலவரத்தை தூண்டும் விதமாக அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சொல்லி ஆதவ் அர்ஜுனுக்கு ஒன்றுமே பண்ண மாட்டேங்குது இந்த அரசு. ஏன் வச்சு கொண்டாடுது? அவரை ராஜ மரியாதையை கொடுக்குது, போலீஸ் பாதுகாப்பு கூட கொடுத்துட்டு இருக்கு போல இருக்கு. டெல்லி வரைக்கும் நடமாட விடுது, லாபி பண்ண வைக்குது. அப்போ அதிகாரமும் பணமும் இருக்கு, செல்வாக்கும் இருக்கக்கூடிய நபர் என்ன வேணாலும் எழுதிட்டு இருக்கலாம். சட்டம் அவங்களுக்கு முன்னாடி கையை கட்டிக்கிட்டு இருக்கும். அதிகாரம் இல்லாத ஒரு அப்பாவி வந்து இந்த மாதிரி எழுதுனாங்கன்னா அவங்களுக்கு உடனே சட்டம் எல்லா வேலையும் போய் செய்து முடிச்சிடும், சிறைப்படுத்திடும் அவரை. அப்படிங்கிற அந்த அரசு எதற்கு அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? தோழர் thirumavalavan அதையும் சேர்த்து கேள்வி கேட்டிருக்கணும். அவர் மட்டும்தான் அதை கேள்வி கேட்கணும் இல்லை. அவர் வந்து ஓரளவுக்கு இந்த துணிச்சலாக திமுகவுக்கும் இவர்களுக்கும் டீலிங் இருக்குதான்னு கேட்குறாரு. எனக்கு அதில் என்ன குழப்பம் கேட்கறதுல ரைட், என்ன குழப்பம்னா இப்போ 3 பேர் ஒன்று, vijay பாஜக திமுக ஒன்றுன்ற மாதிரி ஆகுது தோழர் சொல்கிற மாதிரி. அப்படி ஒரு வேலை இருந்தால் என்ன அடுத்த கட்டம் அப்படின்றதையும் அவர் சேர்த்து சொல்லணுன்றதான் நம்ம இங்கே வைக்கிற கோரிக்கையாக இருக்குது. மற்றபடி இவர் பேசுனது எல்லாமே ரைட் தான். இன்னொன்று சேர்த்து கேட்டுக்கணும், ஆதவ அர்ஜுனுக்கு மட்டும் நான் தனி சட்டமாக அந்த திமுக அரசு, எல்லாருக்கும் ஒரு சட்டம், ஆதவ அர்ஜுனுக்கு மட்டும் திமுக அரசு ஒரு சலுகை காட்டுகிறதா அப்படின்ற கேள்வியும் அவர் சேர்த்து வைக்கணும். மற்றவர்களும் அதை கேள்வி கேட்கணும். எல்லாருமே கேள்வி கேட்கணும். அதிமுக கேள்வி கேட்கணும், அதிமுக கூட கூட்டணி இருக்கிற கட்சிகள் கேள்வி கேட்கணும், கம்யூனிஸ்டுகள் கேள்வி கேட்கணும், naam tamilar கட்சியும் கேள்வி கேட்கணும். அது என்ன ஆதவ அர்ஜுனுக்கு மட்டும் தனி சலுகை அப்படின்ட்டு கேள்வி கேட்கணும். இதே பதிவை எங்களை போன்றவர்கள் பதிவு செய்திருந்தால் இந்நேரம் வந்து காவல்துறை கைது செய்து சிறைப்படுத்தியிருக்கும். இப்போ ஒரு கலவரத்தை தூண்டும் விதமாக ஒரு பதிவு போடுறார், நேபாள் மாதிரி இங்கே நடக்கும் அப்படின்னு போட்டாவே உடனே இந்த மாதிரி போட்டதுக்கு கைது செய்திருக்கீங்க ஆல்ரெடியாக ஊந்தடிச்சு. அப்போ உங்களுக்கு ஆகாதவர்கள்லாம் ஓடி கைது செய்து திமுக அரசு, ஆகக்கூடியவர்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு பின்புலத்தில் அவங்க உங்களுக்கு உதவி தேவைப்படுது என்பதற்காக ஆதவ் அர்ஜுன் அவர்களை நீங்கள் விட்டு வைக்கிறீங்களா, ஏன் கைது பண்ணலை?
ஒரு பக்கம் விஜயை கண்டு நடுங்குறீங்க, கைது பண்ணுறதுக்கு இல்லாமல் தூரத்திலே இருக்கிறீங்க. அவர் மேலே வழக்கு பதிவு கூட போடல. அவர் வேணால் நான் இங்கே இருப்பேன், இல்லைன்னா அங்கே ஆஃபீஸில் தான் இருப்பேன், முடிஞ்சால் வாங்க அப்படின்றாரு. அதுக்கு பிறகும் கூட அந்த கைது அவர் மேலே பாய மாட்டேங்குது. வழக்கு பதிவிலே நீங்கள் கொண்டு வர மாட்டேங்கிறீங்க. அது எப்படி சம்மந்தம் இல்லாமல் அவருக்கு கீழே இருக்கிறவங்களாம் வழக்கு பதிவில் வந்துடுவாங்க, கைதுக்கு நீங்கள் தேடிட்டு இருப்பீங்க. புஸ்ஸி ஆனந்த் முடிக்க முடியல திமுக, பிடிக்க முடியல திமுக அரசால். புஸ்ஸி ஆனந்த் அந்த கட்சியில் ரெண்டாம் கட்ட தலைவர், அவரை பிடிக்க முடியலன்னு தேடிட்டு இருக்கிறாங்களா? 3 பேர் பண்ண 3 டீம் தேடிக்கிட்டு இருக்கதான் வலை வீசி. அது உங்கள் வலையில் சிக்கிற மாதிரி இருக்க மாட்டாரோ புஸ்ஸி ஆனந்த்? அப்பாவிகள் இந்த மாதிரி ரொம்ப இளைச்சவர்கள் தான் உங்களுக்குலாம் சிக்குவாங்களா? அது என்ன உங்கள் வலையில் மட்டும் எச் ராஜா சிக்க மாட்டேங்கிறாரு, பெரியாரை வந்து கொச்சப்படுத்தி பேசினா அவர் சிக்க மாட்டேங்கிறாரு, இங்கே சீதையின் மைந்தனை மட்டும் பிடிச்சி சிறைப்படுத்தி 70 நாள் வச்சுட்டு இருப்பீங்க. உங்கள் வலை ஒரு வித்தியாசமான வலையாக இருக்குது. அது என்ன பாஜக பக்கம் போகவே மாட்டேங்குது உங்கள் வலை. புஸ்ஸி ஆனந்த் இப்பொழுது யார் கூட இருக்கிறார், எந்த யாருடைய பாதுகாப்பில் இருக்கிறார்ன்றது உங்களுக்கு சத்தியமாகவே தெரியாத? திமுகவினுடைய உளவுத்துறைக்கு, போலீஸுக்கு, உளவுத்துறைக்கு, அந்த அரசுக்கு தெரியவே தெரியாது. அதுதான் நம்ம கேட்குற கேள்வி. ஒரு ரெண்டாம் கட்ட தலைவர்களே உங்களால் பிடிக்க முடியல. புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் பிடிக்க முடியல. அவர்களும் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களை பார்க்க போகலை இன்ன வரைக்கும். கைது நடந்தால் நடந்துட்டு போட்டேன், கைது தானே, இதில் என்ன இருக்குது? எத்தனை நாள் சிறையில் இருப்பீங்க? ஒரு மாதம் கூட இருங்க, இருந்துட்டு வாங்க, வெளியில் வந்து மக்களை சந்திங்க, அரசியல் பண்ணுங்க, அதானே நியாயமானது. ஓடி பதுங்கிட்டு இருக்கிறீங்க. இதில் வலை வீசி வேறு தேடணும், அவங்களே பிடிக்க முடியாது இந்த அரசு. திமுக மாநில புஸ்ஸி ஆனந்தனுக்கு பயப்படுது. காரணம் பின்னணியில் பாஜக இருக்குது அப்படின்ற காரணமாக. அதை தான் தோழர் thirumavalavan சொல்கிறாரு. இதுதான் இப்போ இது சரி என்றால் திமுகவினுடைய பதில் என்ன? இதுதான் இப்போ எல்லாரும் கேட்க வேண்டிய கேள்வி. தோழர் thirumavalavan அவர்கள் சொல்வது சரியாக இருக்குதுன்னா பாஜகவினுடைய அடிவரடி திமுக தான், பாஜகவினுடைய பி டீம் திமுக தான், அதான் அர்த்தமாகுது. அப்போ இனிமேல் Vck தோழர்கள் வந்து எப்படி எழுதணும்னா, பாஜகவினுடைய பி டீம் திமுக தயங்காமல் எழுதணும். பாஜகவினுடைய பி டீம் திமுக அப்படின்றது நீங்கள் எழுதணும், விமர்சனம் பண்ணணும், பேசணும். ஒரு பக்கம் இந்த மாதிரி சொல்கிறீங்க, ஒரு பக்கம் அந்த மாதிரி சொல்கிறீங்க. இப்போ அதிமுகவுக்கு வருவோம். அதிமுக எல்லா கேள்விகளும் எடப்பாடி அவர்களை கேட்டுக்கிட்டே இருக்கிறார். எல்லா கேள்விகளையும் கேட்டுக்கிறார், எல்லா சந்தேகத்தையும் வைக்கிறார். இதுக்கு விசாரணை இப்போ நீங்கள் வச்சுட்டு இருக்கிற விசாரணை முறை சரியில்லை. ஒரு பக்கம் கமிஷன் வைக்கிறீங்க, ஒரு நபர் கமிஷன் வச்சு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு நீங்கள் விசாரணை பண்ணிட்டு இருக்கிறீங்க. மறுபக்கம் நீங்களே அரசு தரப்பு விளக்கம் கொடுத்துட்டீங்க. சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் எங்கே அப்படின்னு கேள்வி கேட்குறாரு. இன்ன வரைக்கும் அமைச்சர்கள் பதில் சொல்ல, செந்தில் பாலாஜி முன்னாள் அமைச்சர் தான் பேசுகிறார், மாவட்ட பொறுப்புன்றதால அவர் பேட்டி கொடுக்குறாரு. ரெண்டு பேட்டியுமே வந்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த விசாரணை கட்டமைப்பை குலைக்கிற விதமாக தான் இருக்குது. அப்புறம் எதுக்கு நீங்கள் விசாரணையை வைக்கிறீங்க? இதுவும் வந்து ஒரு ஏமாற்று வேலை தானே அப்படின்ற கேள்வி இருக்குது. ஒன்று நீங்கள் விசாரணையை நடத்துங்க, அது வரைக்கும் அரசு தரப்பு பதில் சொல்ல வேணாம். vijay வந்து வீடியோ போட்டுட்டாருன்னா உடனே பதில் சொல்லுவீங்க, vijay ஒரு கேள்வி கேட்டாருன்னா உடனே நீங்கள் விளக்கம் கொடுப்பீங்க, அறிக்கை கொடுப்பீங்க. மற்றவர்கள்லாம் கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு விளக்கமே வராது, பதிலும் வராது உங்ககிட்ட இருந்து. அப்படின்னா அது என்ன அரசியல்?
எடப்பாடி அவர்கள் சரியாக இதில் வந்து இறங்கி அடிச்சிட்டு இருக்கிறார். உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயம். இதில் கேள்விகள் சரியாக வந்து முன்ன வைக்கிறார். இப்போ திமுக அரசு யாருக்கு பதில் சொல்ல போகும்? எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவருக்கு பதில் சொல்ல போகுதா, இல்லை vijay போடுற வீடியோவுக்கு பதில் சொல்லிட்டு அவர் கைது பண்ணாமல் உட்காந்துட்டு இருக்குமா? இதுதான் கேள்வி. அவர் எடப்பாடி அவர்கள் கேட்குற கேள்வி, இந்த அரசு மீது பல சந்தேகங்களை முன்வைக்கிறார். விசாரணை சரியாக போகல, சந்தேகம் இருக்கிறது, இப்படி நடந்த அசம்பாவிதத்துக்கு வேற ஏதோ காரணம் இருக்குதுன்னு சொல்ல வர்றார். vijay மேலே மட்டுமே குற்றத்தை வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அவருடைய நிலைப்பாடாக இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் மற்ற கேள்விகளுக்கு பதில் இன்ன வரைக்கும் இல்லை. பதில் சொல்லக்கூடியவர்களுக்கு சொல்ல மாட்டிருக்கிற இது வரைக்கும். நீங்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு பதிலும் எப்பவும் சொன்னதில்லை. கள்ளக்குறிச்சிக்கு பதில் சொன்னதில்லை, வேங்க வயலுக்கு பதில் சொன்னதில்லை, திரௌபதி அம்மன் இந்த விஷயத்துக்கு பதில் சொன்னதில்லை. எல்லாத்துக்கும் மௌனம் காக்குறீங்க, விஜய்க்கு மட்டும் பாய்ந்து பாய்ந்து பதிலை சொல்லிட்டு இருக்கிறீங்க, நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க. இதுதான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்குது. என்ன காரணம் உங்களுக்கு? தோழர் thirumavalavan சொல்கிற மாதிரி உங்களுக்கும் vijay அவர்களுக்கும் ஒரு அண்டர் டீலிங் இருந்துச்சுனாக்கா, பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் பயப்படுறதா இருந்தால் நீங்கள் 3 பேரும் ஒரு லைனில் நிற்கிறீங்கன்னு அர்த்தம். இதுதான் கேள்வி. சந்தேகத்துக்கு இடம் நிறைய இருக்குது. இன்னும் அடுத்தடுத்த கேள்விகள் நிறைய கேட்க வேண்டிய விஷயங்கள்லாம் இருக்குது. நம்ம அடுத்த இன்னொரு விடயத்துக்கு வருவோம். டெல்லியிலிருந்து இங்கே வந்துட்டு போன அந்த குழுக்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு விஷயம். அடுத்ததாக மக்கள்கிட்டேருந்து வரக்கூடிய பல தகவல்கள் வந்துட்டு இரண்டு பக்கமும் தவறு இருக்குதுன்னு ஒரு பகுதி சொல்கிறாங்க, இன்னொரு பகுதி இந்த அரசு மீது தவறு நிறைய இருக்கிறது, நடவடிக்கை எடுத்தாக வேண்டும் என்று சொல்ல வராங்க. சமூக வலைத்தளங்கள்லேருந்து போகிற யூடியூப் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அரசுக்கு சார்பாக ஒரு பகுதியினர் வந்து அதெல்லாம் அவங்க பேரில் உடனே உடனே நடவடிக்கை எடுத்தாங்க, எல்லாம் நல்லா நடந்தது, போலீஸ் நிறைய இருந்ததுன்ற மாதிரி ஒரு பக்கம் கருத்துக்களை வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு தரப்பு வந்து vijay மேலே தப்பே இல்லை, இது முழுக்க முழுக்க திமுக அரசு மேலே தானே அவங்க ஒரு பக்கம் கருத்துக்களை வாங்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க. சமூக வலைத்தளங்களுக்குள்ளாக ரெண்டு தரப்புலையும் கருத்து மோதல்களாக விழுந்துகிட்டு இருக்கு. விசாரணை ஆணையம் என்ன அறிக்கை கொடுக்க போகுதுன்னு தெரியல. இதுக்கு மத்தியில் டெல்லிக்கு போன டீம் அங்கே ஒரு பெரிய ஆலோசனையை செய்துக்கிட்டு இருக்குது. ஏதோ நடந்திருக்குது அப்படின்றது தான் அவங்க சொல்ல வராங்க. ஏதோன்றதை நான் சொல்ல வர்றது, அவங்களுக்கு ஏதோ தகவல் கிடைச்சிருக்குது. அதன் அடிப்படையில் இது சிபிஐ விசாரணை கீழே கொண்டுட்டு வரணும் இந்த சம்பவத்தை, அப்போ தான் நிறைய தகவல்கள் வெளியால வரும் அப்படின்னு திரும்ப திரும்ப அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள், டெல்லியிலிருந்து கிடைக்கிற வார்த்தைகள் அதுதான். விசாரணை வந்து கட்டாயம் தொடங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை வருது. சிபிஐ விசாரணைக்கு மாறிடுச்சுனாக்கா சில பேருடைய ஜாமீன் ரத்தாகலாம், சில பேர் வழக்கு இதில் வந்து புதிய வழக்காக சில பேர் உள்ளே சேரலாம். தேர்தலை ஒட்டி இது ஒரு பெரிய பரபரப்பாக போகுன்றதை நான் இப்போ சொல்லலை, இன்னொரு 4 நாட்கள் இந்த வாரம் இறுதியில் சில காட்சி மாற்றம் வரும் அப்படின்னு சொல்ல வராங்க டெல்லியிலிருந்து. அந்த காட்சி மாற்றம் திமுகவுக்கு என்னவாக இருக்கும்? இவங்க ஏற்கனவே எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி bjp திமுகவும் ஒரு அண்டர் கிரவுண்டில் இருந்துட்டு விஜயை காப்பாற்றுதுனாக்கா இது வந்து வீரியமாக டெல்லியிலேருந்து இப்படியான விசாரணைகள் வராது. எல்லாம் ஒன்று தானே. இப்போ vijay திமுக பாஜகலாம் ஒன்றாயிடுச்சுன்னா அப்புறம் எதுக்கு இதெல்லாம் மெனக்கிட்டு வரணும்?
ஆனால் இந்த சம்பவத்தை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு விஷயம் செய்ய போகிறதாக இன்னொரு இந்த 2-3 நாட்களுக்கு பிறகு அடுத்த வாரத்தில் இது சம்பந்தமான அடுத்த கட்ட நடவடிக்கை பாய்ச்சல் இருக்கும் என்பது டெல்லியிலிருந்து கிடைக்கிற தகவல்களாக இருக்கிறது. என்னன்றதை நம்ம அடுத்த கட்டமாக பார்ப்போம், பேசுவோம், விவாதிப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் doctor R Srinivasan, senior physiotherapist. இன்னைக்கு எண்ணற்ற நோய்கள், இந்த ஹெல்த் ப்ராப்ளத்துக்கு அடிப்படையான ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போதுமான உடற்பயிற்சி இல்லாததும் அந்த உடற்பயிற்சியோட அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாததும் தான் காரணம். வலி இல்லாத வாழ்க்கையையும் இண்டிபெண்டான வாழ்க்கையையும் இந்த இயன்முறை மருத்துவத்தின் மூலமாக உறுதி செய்யப்படுகிறது. என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் 15 வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு 9600038046 அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 9150211185 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.